இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததற்கு அப்புறம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தாயார் ஹாஜராவும் அல்லாஹ்விடத்தில் இருந்த இப்ராஹிமுக்கு வகி வருகிறது. இப்ராஹிம், உன்னுடைய மனைவியும் அந்த குழந்தையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டு விட்டு வா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவி ஹாஜராவையும் இஸ்மாயில் கை குழந்தையும் எடுத்துக்கொண்டு அந்த பொட்டல் பாலைவனத்தில் இரண்டு நபர்களையும் விட்டாங்க. விட்டதுக்கு அப்புறம் அந்த மனைவி கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்த, என்ன இந்த இடத்துல விட்டு போகிறீர்கள், ஒன்றும் சாப்பாடுக்கு வழி இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்லையே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசல. தன்னுடைய மனைவி, அன்பு மனைவி ஹாஜரா புரிஞ்சு கொண்டாங்க. ஒரே கேள்விதான் எடுத்து வச்சாங்க இப்ராஹிம் அல்லாஹ் விட சொன்னானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் விட சொன்னார் என்றால் எங்களை விட்டு விட்டு போங்கள், அல்லாஹ் பார்த்துக் கொள்வார், இப்ராஹிம் நீங்கள் சென்று விடுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்பிற்குரிய ஹாஜராவையும் தன் கை குழந்தை இஸ்மாயிலையும் அந்த பாலைவனத்தில் விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழிகிறது. அந்த பச்சை குழந்தை, அந்த பச்சில குழந்தை, சின்ன குழந்தைக்கு பசி ஏற்பட்டு கதறுகிறது. தண்ணியின் தாகம் அவர்களுக்கு ரொம்ப அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தை அலறுகிறது. தண்ணி எங்கேயாவது கிடைக்குமான்னு அந்த தாய் அங்கேயும் இங்கேயும் ஓடுகிறார். எப்படி ஒரு தாய்க்கு தன்னுடைய மகன் குழந்தைகள் சாப்பாடுக்கும் தண்ணிக்கும் இல்லாமல் இருந்தால் எப்படி அவர் ஏற்றுக்கொள்ள முடியும்? தாயினால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹாஜராவுக்கும் அதே போல் இஸ்மாயில் கதறி அழுகக்கூடிய சூழ்நிலையில் ஹாஜரா இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டு தண்ணீருக்கு ஏற்பாடு இருக்கிறதா என்று பார்த்தால் காணல் நீர் தெரியும். தூரத்தில் பார்த்தால் காணல் நீர், அங்க தண்ணீர் இருக்குமோ நேரமா ஓடினார், தண்ணீர் இருக்காது. திரும்புவார்கள். திரும்பி பார்த்தால் அங்கங்கு காணல் நீர் தெரியும். ஹாஜரா வேகமா செல்வாங்க, காணல் நீர் போனால் தண்ணீர் இருக்காது. அப்படியே ஏழு சப்பா மருவாள் ஓடினார்கள். அதெல்லாம் வரலாற்று நம்மளுக்கு தெரியும். இங்கே பார்க்க வரக்கூடிய வரலாற்று சிந்தனை என்ன தெரியுமா? ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அந்த சின்ன குழந்தை இஸ்மாயில் கதறுகிறது என்று ஓடிவிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தில் வந்து நிற்கும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுகும் பொழுது அவருடைய கால்கள் பூமியில் அடிக்கிறது, அதிலிருந்து சம்சம் வருகிறது.